Hello friends, welcome back to Gold vel Official channel. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல்னா அது மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அதில் நேற்றைய நாள் மிகவும் கொடுமையான நாள். நியூயார்க் டைம்ஸில் முதல் கொண்டு அதை வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி அறுபது பேருக்கு மேலே காயடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க. இதற்கு யார் முக்கியமான காரணம், அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் மகா கும்பமேளா ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் நடக்கும். கிட்டத்தட்ட மொத்தம் நாற்பத்தி நான்கு நாட்கள் நடக்க போகுது. இதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு கோடி பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா நேற்றைய ஒரு நாள்ல மட்டும் மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாளா பார்க்கப்படுது. இது கிட்டத்தட்ட நேற்றைய நாள் மட்டும் பத்து கோடி பேருக்கு மேல வந்திருக்காங்க. ஆக்சுவலா ஒரு ஏரியாவில் பிரயாக்ராஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிட்டி பர்டிகுலரா இதுக்காகவே உருவாக்கியிருக்காங்க. அந்த சிட்டியில பத்து கோடி பேர் ஒரே டைம்ல ஒரே ஏரியால உள்ள வந்தா எப்படி இருக்கும்? படு மோசமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் அங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த மௌனி அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பான நாளா இந்த மகா கும்பமேளால பார்க்கப்படுது. அதுக்கு காரணம் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யமுனா நதி, கங்கா நதி, அதே மாதிரி சரஸ்வதி நதி, இது எல்லாரும் ஒண்ணு கூற இடத்துல மக்கள் வந்து புனித நீராடினா ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நான்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகா கும்பமேளா வருது. அடுத்தது ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதுல வரக்க போகுது. ஆக்சுவலா அப்ப நீங்களே இருக்க மாட்டீங்க, நானும் இருக்க மாட்டேன். அதனால கண்டிப்பா இது ஒரு முறையாவது புனித நீராடணும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் வர ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நாகசாதுக்கள் அவர்களும் வந்து புனித நீர் ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா இந்த கூட்ட நெரிசல் எப்ப நடந்ததுன்னா பகல்ல கிடையாது, நைட் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும். அங்க நிறைய மக்கள் வந்து முன்னாடியே, அதாவது லாஸ்ட் நைட்டே வந்துட்டாங்க. அவர்கள் வந்துட்டு அந்த இடத்துல எல்லாரும் தூங்கிட்டு வந்திருக்காங்க. ஓப்பன் பிளேஸ்ல தூங்கிட்டு வந்துருக்காங்க. ஏன்னா தூங்குறதுக்கான நிறைய டென்ட் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி மிதக்கும் பாலம், அதே மாதிரி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், ஏதாவது குப்பை இருந்துச்சுன்னா நீங்க இந்த இடத்துல போடணும், இந்த மாதிரி நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. இந்த தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல கிட்டத்தட்ட திடீர்னு வந்து ஒரு பேரிகார்டு வச்சிருக்காங்க. அதுக்கு உள்ளதான் தூங்கிட்டு இருக்காங்க. இவர்கள் அந்த பேரிகார்டுல இருந்து உள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பேரிகார்டை உடைச்சிட்டு அப்படியே மேலே ஏறி எட்டி குதிக்கிறாங்க. அப்படி எட்டி குதிக்கும் போது ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படுது. அந்த கூட்ட நெரிசலில் கவர்மெண்ட்னால, போலீஸ்னால, யாருனாலையும் வந்து தடுக்க முடியல. அவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒரு கட்டத்துக்கு மேல கண்ட்ரோலே பண்ண முடியாத காரணத்தினால நிறைய பேர் மூச்சு திணறி, அதே மாதிரி பிபி அதிகமாகி இந்த மாதிரி பல பிரச்சனைக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட நாற்பது பேர்த்துக்கு மேல உயிர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது பேர்த்துக்கு மேல காயடைஞ்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனையா உத்தரப்பிரதேசத்தில் காணப்படுகிறது. ஏன்னா இந்தியாவே பிரமிக்க வைக்கிற ஒரு முக்கியமான டெம்பிள் ஃபெஸ்டிவல்னு சொல்றீங்க.
அந்த டெம்பிள் ஃபெஸ்டிவல்ல இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்கு. ஆல்ரெடி மோனலிசா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணை வந்து சீரழிச்சு அது ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கொடூரமான கூட்ட நெரிசலில் சிக்கி இந்த மாதிரி நிறைய மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலா வந்து பார்க்கப்படுகிறது. இதற்கு யாரு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதற்கு கவர்மெண்டா அல்லது மக்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நம்ம கவர்மெண்ட்டை தான் சொல்லணும். ஏன்னா ஒரே நாள்ல பத்து கோடி பேர் வருவாங்கன்னு சொல்லி முன்னாடியே நீங்க ப்ரிடிக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், யாரெல்லாம் எந்த இடத்துலலாம் கரெக்டாக வச்சிருக்கணுமோ அந்த இடத்துல பேரிகார்டு போடுறதை விட முன்னாடியே வந்து ஒரு டோக்கன் சிஸ்டம் மாதிரி ப்ளே பண்ணியிருந்தா கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரியே போலீஸ் வந்து இங்கே அளவுக்கு அதிகமாக உள்ளே இறக்கியிருந்தோம்னா இன்னும் அதை விட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதே மாதிரியே பர்டிகுலர் டைமில் நீங்கள் இவ்வளோ பேர் தான் உள்ளுடுவோம், பேலன்ஸ் எல்லாம் நீங்கள் வெளியே தான் இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது மேனேஜ்மெண்ட் பிளான் பண்ணியிருந்தா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து விஐபிக்கு மட்டும்தான் அதிகமான பாதுகாப்பு கொடுப்பீங்க, ஆனா இந்த சாதாரண கீழ் மக்களோ அல்லது ஏழ்மையான மக்கள் இவர்கள் யாரையும் வந்து நீங்க கண்டுக்க மாட்டீங்க, அதனால நீங்க அங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இங்க கோட்டை வெட்டிங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. அதே மாதிரியே இதற்கு கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க? ஆக்சுவலா உயிரிழந்தவர்களுக்கு நீங்க வந்து நிதி உதவி கொடுக்குறீங்க, ஆனா உயிர் போனது போனது தானே, அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரியே இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி லாஸ்ட் நாள் வந்து மகா சிவராத்திரி வரப்போகுது. அதுலயும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி பேருக்கு மேல மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது இதோட கூட்டம் படு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. இதற்கு கவர்மெண்ட் எப்படி வந்து இப்பவே பிளான் பண்ண போறாங்க, அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா இருக்கு. ஆக்சுவலா இந்த ஃபாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது மகா கும்பமேளாவாகட்டும் கும்பமேளாவாகட்டும் இந்த மாதிரி தொடர்ந்து கூட்ட நெரிசலில் சிக்கி பலாயிரம் மக்கள் வந்து தொடர்ந்து இறந்துட்டே இருக்காங்க. அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல ஒரு மிகப்பெரிய கும்பமேளா நடந்தது. அப்போ கூட்ட நெரிசலில் சிக்கி இதே மாதிரியே மௌனி அமாவாசை அன்னைக்கு தான் கிட்டத்தட்ட எட்நூறு பேருக்கு மேல உயிர் வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான மறக்க முடியாத ஒரு நாளா இருந்திருக்கு. அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான சம்பவம் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல அதுவும் இதே மாதிரியே அமாவாசை அன்னைக்கு தான், அது கும்பமேளா சம்பவத்தப்போ அப்போ கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேல ஹரித்வார்ல உயிரிழந்திருக்காங்க. அடுத்து ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா மராட்டிய மாநிலத்துல ஒரு மிகப்பெரிய கும்பமேளா நடந்தது. அப்போ முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கும்பமேளாவாகட்டும் அல்லது மகா கும்பமேளாவாகட்டும் மௌனி அமாவாசை அன்னைக்கு தொடர்ந்து அதிகமான மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாலும் இந்த மாதிரி யாருனாலையும் தடுக்க முடியாம தொடர்ந்து மக்கள் உயிரிழந்துட்டு இருப்பது ஒரு மிகப்பெரிய சிக்கலை தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துதான் இருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டம் எதுக்குப்பா இந்த இடத்துக்கு வருதுன்னு சொல்லி சின்ன அனலைஸ் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது ட்ரெயின் வந்து நார்மலாவே இந்த உத்தரப்பிரதேசக்கு இந்த பகுதிக்கு வருது. அதே மாதிரியே ஸ்பெஷல் ட்ரெயின் ஒரு இரநூறு விட்டுருக்காங்க. இவ்வளவு ட்ரெயின் விடும்போது மக்கள் சார சாரியா இந்த ஏரியாவுக்கு வந்துட்டே இருக்காங்க.
அதுதான் கவர்மெண்ட்னால சமாளிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் அலை மோதிட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.